அக்கா, இன்னைக்கு நான் வந்திருக்கேனே உங்க கூட. பலாப்பழத்தை பத்தி இன்னைக்கு சொல்லுங்க.
ஆமாக்கா சொல்லுங்க. என்னடி என்னை ஸ்கூல் டீச்சர் மாதிரி ஆக்கிட்டீங்க? எனக்கு அந்த அளவுக்குலாம் தெரியாது, ஏதோ தெரிஞ்சதை தான் நான் சொல்கிறேன். பரவாயில்ல பரவாயில்ல, சொல்லுங்க சொல்லுங்க. நம்ம உடம்புக்கு பலம் தரும் பலாப்பழ நன்மைகள் தெரியுமா உனக்கு? அதை நான் சொல்லட்டுமா?
சொல்லுங்கக்கா சொல்லுங்க.
தமிழர்கள் கொண்டாடும் முக்கனியில வந்து ஒன்று வந்து பலாப்பழம் தெரியுமா? இதோட வாசம் வந்து அந்த சைடு நம்ம வந்தோம்னா நம்மள சாப்பிடாம போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து அப்படியே தூண்டும்.
ஓ ஆமா, எனக்கும் தெரியும். பலாப்பழம் வந்துச்சுன்னா உடனே அதை திங்கலான்னு எனக்கு தோணும்.
எனக்கும் தான் தோணும். பலாப்பழத்துல வந்துட்டு புரத சத்து, மாவு சத்து, ஏபிசி வைட்டமின்கள், கால்சியம், துத்தநாகம், பாஸ்பரஸ், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு, சத்தெல்லாம் இருக்கு தெரியுமா? இதுல வந்துட்டு இன்னும் என்னென்ன இருக்குன்னா, இதோட வந்து இலை, காய், பழம், விதை, பால், வேறு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே யூஸ் பண்ணலாம்.
ஓ, இவ்வளோ இருக்கா?
இந்த மாசம் வேற பலாப்பழ சீசன் இல்லக்கா, எங்க ஊர் சந்தையெல்லாம் பலாப்பழம் அப்படியே குமிஞ்சு கிடக்குது, நிறைய கிடக்குது. நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா எல்லாருமே வாங்கி சாப்பிடுங்க, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க.
பலாப்பழம் சாப்பிட்டா என்னென்ன பெனிஃபிட் இதான் இப்ப சொன்னீங்கல்ல, இன்னும் என்னென்ன இருக்கு?
பலாப்பழத்துல இருக்கிற வைட்டமினு சி, ஏ, நோய் எதிர்ப்பு சக்தி, கண்ணு வந்து நல்லா இருக்கும், சருமம் வந்து நல்லா அழகா இருக்கும். பலாக்கொட்டையில வந்துட்டு உள்ள ஆன்டிக் வந்து ஆக்சிடென்ட் மட்டும் நம்ம உடல்ல வந்துட்டு உள்ள அந்த கெட்ட பொருளெல்லாம் வந்து நீக்கிட்டு புற்றுநோயெல்லாம் வராம தடுக்குது. ஓ, கேன்சரே வராம தடுக்குதா? இதுக்கு அவ்வளவு சக்தி இருக்கா? அப்புறம் நம்ம குடல்ல புண்ணுலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்துட்டு ஒரு அளவுக்கு சரி பண்ணக்கூடிய சக்தி வந்து பலாப்பழத்துக்கு இருக்கு. அப்புறமேட்டுக்கு வந்து பலாப்பழத்துல உள்ள கால்சியம் வந்து எலும்புக்கு, பல்லுக்கு, நம்ம எலும்பு தேய்மானம், மூட்டு வலி, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து குணமாக்கும். பலாப்பழத்துல ரத்தத்துல உள்ள சோடியம் உப்பு வந்து சரி செய்யுது. அப்புறம் வந்து நம்ம உடம்புல இருக்கிற ரத்த அழுத்தத்தை வந்து இது வந்து சீராக்குது. அப்புறம் பலாப்பழத்துல உள்ள வந்து கரோட்டினியைட் சத்து, வைட்டமின் 2 நீரிழிவு நோய் வந்து வராம பாதுகாக்க இது வந்து உதவுது. சரியா? இதுல உள்ள கார்போஹைட்ரேட் வந்து உடல்ல வந்து சக்தி வந்து அதிகரிக்குது. அப்புறம் வந்து பலாக்காய் இருக்கு பத்தியா, இது வந்து தாய்ப்பால் சுரப்பை வந்து அதிகரிக்கும். அதாவது குழந்தை பெற்றவங்களா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து பால் நிக்காம நல்லபடியா குழந்தைங்களுக்கு வந்து பால் கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓ, இவ்வளவு இருக்கா? சரி சரி, நான் போய் வந்து ஃபர்ஸ்ட் வாங்கி சாப்பிட்றேன்.
நானும் தான், நானும் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பலாப்பழத்தோட நன்மைகளை பார்த்தோம். நாளைக்கு வந்து இன்னொரு பழத்தோட பார்ப்போம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து எங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு தோணாலும் கமெண்ட்ல சொல்லுங்க. Okay, bye
bye bye bye.